செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் அன்னையின் பெயரில் மரம் நடும் இயக்கத்தின் ஒரு பகுதியாக சென்னை தூர்தர்ஷன் வளாகத்தில் மரக்கன்றுகளை நட்டு வைத்த பின்னர் தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. அன்னையின் பெயரில் மரம் நடும் இயக்கத்தின் ஒரு பகுதியாக சென்னை தூர்தர்ஷன் வளாகத்தில் இன்று மரக்கன்றுகளை நட்டு வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார் தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன். அவர் பேசும்போது,
இந்த சேவை வாரம் நிகழ்ச்சிகளில் பதினேழாம் தேதி அன்றைக்கு விஸ்வகர்மா தினம், அதைத் தொடர்ந்து பதினெட்டாம் தேதியிலிருந்து வருகிற இரண்டாம் தேதி வரலும் அனைத்து பகுதிகளிலுமே, அதாவது ஸ்வச் பாரத் என்று சொல்லக்கூடிய சுகாதாரமான பாரதத்தை முன்னெடுக்கும் வகையில் ஸ்வச்சதா ஃபோர் பாயிண்ட் ஜீரோ அந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி பதினாலில் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு சுகாதாரத்தை வலியுறுத்தி ஒரு மாபெரும் இயக்கத்தை நடத்தி ஐந்து ஆண்டுகளில் சுகாதாரத்திற்கான ஒரு மிக முக்கியமான படிக்கல்லாக அந்த ஆட்சி அமைந்திருந்தது. அனைத்து பகுதிகளுக்கும் இன்றைக்கு நூறு சதவீதமான வீடுகளில் இலவசமாக டாய்லெட் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு பெண் குழந்தைகள் இருக்கிற பள்ளிகளுக்கு நூறு சதவீதமான டாய்லெட் வசதி செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது முதல்ல. இரண்டாவது பண்ணும் பொழுது அரசாங்கத்தில் இருக்கிற ஃபைலெல்லாம் கூட கிளியர் பண்ணணும் அப்படின்றது. அது மாதிரி அந்த ஸ்வச்சதா சேவா இயக்கமானது முழுமையாக அலுவலகங்களில் இருக்கிற ஃபைல்கள் இருபது வருஷம் முப்பது வருஷமெல்லாம் இருந்த ஃபைல்கள் எல்லாம் கிளியர் பண்ணும், அல்லது தேவையில்லாத பொருட்கள் அல்லது தேவையில்லாத இடங்களை இது எல்லாம் கூட சுத்தம் படுத்துவதன் மூலம் கிட்டத்தட்ட அரசாங்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய வருமானத்தை கொடுத்தது மட்டுமில்லாமல் இடம் நமக்கு நிறைய கிடைச்சது. இதை தொடர்ந்து இப்பொழுது ஸ்வச்சதா இயக்கமானது நாம் தொடர்ந்து இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு அதனுடைய ஒரு பகுதியாக இந்த வருடம் மரங்களை நாம் அதிகமாக வைக்க வேண்டும். ஒரு தாயின் பெயரில் ஒரு மரம் அப்படின்ற அந்த இயக்கத்தை நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். அது இன்றைக்கு இந்தியா முழுவதும் அனைத்து பகுதிகளிலுமே நாம் தொடர்ந்து இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு அதனுடைய ஒரு பகுதியாக இன்றைக்கு நம்மளுடைய பாரத தாயின் பெயரில் இங்கே ஒரு மரத்தை நாம் இன்றைக்கு நட்டிருக்கிறோம். போன வாரம் நான் வரும்போது ஆல் இந்தியா ரேடியோவில் இந்த நிகழ்ச்சியானது நடந்தது, அங்கே ஒரு மரத்தையும் நாம் நட்டிருக்கிறோம். அப்படி நாம் இந்தியா முழுவதும் எங்கெங்கு செல்கிறோமோ இந்த நிகழ்ச்சியானது நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் அனைவரும் சுகாதார இயக்கத்தில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் கூட தன்னுடைய தாய் பேரில் ஒரு மரத்தை வைக்க வேண்டும். இந்த நாட்டினுடைய கிரீனரி, அதாவது சுத்தமான காற்று, சுகாதாரமான காற்று, சுத்தமான தேசம், இதெல்லாம் நமக்கு வேண்டும். ஆகையால் நாம் அனைவரும் நம்மளுடைய வீடுகளில் ஒரு மரத்தை வைப்போம். இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் நம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வளர்ச்சியடைந்த பாரதத்தை நோக்கி நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். போன பட்ஜெட்டும் சரி, இந்த பட்ஜெட்டும் சரி, அதை நோக்கி தான் நம்மளுடைய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்த நாடு உலகத்திற்கு வழிகாட்டியாக இருக்கின்ற நாடாக நாம் நம்மளுடைய அடுத்த இருபத்தி மூணு ஆண்டுகளுக்கான பணிகளை செய்து கொண்டு அதனுடைய ஒரு இதாக தான் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பார்க்குறோம். இன்றைக்கு இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் நாம் பார்க்குறோம், தொழில் வளர்ச்சி பார்க்குறோம். அதே போல் ரோடுகள், highways, express highways, industrial corridors, Bangalore to Chennai, Chennai to Visakhapatnam, மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியல் காரிடாரை நாம் நம்மளுடைய அரசாங்கம், நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதே போல் இன்றைக்கு துறைமுகங்களினுடைய வளர்ச்சி, நாம் சென்னை துறைமுகமாகட்டும், காமராஜர் துறைமுகமாகட்டும், தூத்துக்குடி வ உ சி ஐயா துறைமுகம், இது எல்லாமே இன்றைக்கு சர்வதேச அளவில் ஒரு மிக முக்கியமான துறைமுகங்களாக இந்த துறைமுகங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதே இல்லாமல் திருமலை சில ஒரு லாஜிஸ்டிக் பார்க்கை நாம் கொண்டு வந்திருக்கிறோம். அதே போல் இங்கே நிலுவையில் இருந்த மதுரவாயில் சென்னை போர்ட் அந்த ரோடையும் நம்மளுடைய அரசாங்கம் அதை துரிதப்படுத்தி அந்த பணிகளை இப்பொழுது துவங்கி அந்த பணிகளும் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல் பாம்பன் ரயில் நிலையம், இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரினோட ஆர்ட் ஆஃப் கலை என்று சொல்லுவோம், அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு நம்மளுடைய பாம்பன் ரயில் பாலம். அந்த ரயில் பாலம் இன்றைக்கு முழுவதுமாக கிட்டத்தட்ட நூறு சதவீத பணியானது நிறைவு பெற்றிருக்கிறது. நாம் எந்த அளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இன்றைக்கு மிக வேகமாக முன்னேறி இருக்கிறோம் என்றதற்கு ஒரு உதாரணம் நம்மளுடைய பாம்பன் ரயில் நிலையம். அதே போல் ரயில்வேனுடைய வளர்ச்சிக்காக ஆறாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் இந்த ஆண்டு நிதியாண்டில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. போன நிதியாண்டில் ஒன்பது புதிய ரயில் பாதைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அமிர்த் பாரத் ரயில் நிலையங்கள் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி சென்னை எழும்பூர் ரயில் நிலையம், காட்பாடி ரயில் நிலையம், கோயம்புத்தூர் ரயில் நிலையம், சேலம் ரயில் நிலையம், மதுரை, கன்னியாகுமரி, ராமேஸ்வரம், இந்த ரயில் நிலையங்கள் எல்லாமே சர்வதேச தரத்தில் அந்த ரயில் நிலையங்கள் இன்றைக்கு விமான நிலையங்கள் போல இந்த ரயில்வே நிலையங்களினுடைய செயல்பாடு இன்றைக்கு நாம் அங்கெல்லாம் பார்த்துருக்கிறோம். இன்றைக்கு வந்தே பாரத் ரயில்கள் சென்னையிலிருந்து கோயம்புத்தூர், சென்னையிலிருந்து திருநெல்வேலி, சென்னையிலிருந்து நாகர்கோவில், சென்னையிலிருந்து பெங்களூர், சென்னையிலிருந்து மைசூர், அதே மாதிரி மதுரையிலிருந்து பெங்களூருக்கு இந்த வந்தே பாரத் ரயில்களினுடைய சேவையை நாம் விரிவுபடுத்தியிருக்கோம். இந்த வந்தே பாரத் ரயில்களினுடைய மிக முக்கியமான சிறப்பு என்னன்னா இந்த ரயில் பெட்டிகள் உள்நாட்டு தயாரிப்பு, ஆத்ம நிர்பர் பாரத். அதே போல் டிஃபென்ஸ் பொருட்கள் கிட்டத்தட்ட இன்னைக்கு ஐம்பத்தி மூணாயிரம் கோடி ரூபாய்க்கு இந்தியாவில் தயாரிக்கப்பட்டு இன்றைக்கு நாம் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம். முன்னாடி நம்ம இறக்குமதி செய்து கொண்டோம். இன்றைக்கு இறக்குமதியை நிறுத்திவிட்டு இன்றைக்கு ஏற்றுமதி அளவுக்கு இன்றைக்கு மேக் இன் இந்தியா, அதாவது உள்நாட்டு தயாரிப்பு, அதே போல் காதி பொருட்களினுடைய ஏற்றுமதி, கிராமப்புற பொருளாதாரத்தை ஊக்குவிக்கும் விதமாக அந்த அக்டோபர் ரெண்டாம் தேதி இன்றைக்கு நாம் எல்லாம் காதி நிறுவனங்களுக்கு சென்று காதி பொருட்களை வாங்குவோம்.
உலக வெறிநாய்க்கடி விழிப்புணர்வு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதுகுறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
ரேபிஸ் வைரஸ் தாக்கிய விலங்குகள் மனிதர்களை நேரடியாக கடிப்பதால் மனிதர்களுக்கு ரேபிஸ் நோய் உண்டாகிறது. இந்த நோய்க்கான தடுப்பு மருந்தை ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு லூயிஸ் பாஸ்டர் என்பவர் கண்டறிந்தார். இவரது சாதனையை அங்கீகரிக்கும் விதமாக லூயிஸ் பாஸ்டர் நினைவு தினமான செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி உலக ரேபிஸ் விழிப்புணர்வு தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. தமிழகத்தில் வேகமாக வளர்ந்து வரும் நகரங்களில் ஒன்றான சேலம் மாநகராட்சியில் சுமார் அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட நாய்கள் இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. இந்நிலையில் ரேபிஸ் இல்லாத சேலம் நகரம் என்ற இலக்கை நோக்கி சேலம் மாநகராட்சி பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளது. நாய்களின் இனப்பெருக்கத்தை குறைக்கும் வகையில் கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் சமூக ஆர்வலர்களுடன் இணைந்து பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட நாய்களுக்கு கருத்தடை செய்யப்பட்டுள்ளது. மேலும் உலக வெறி நாய்க்கடி தடுப்பு விழிப்புணர்வு தினமான இன்று சேலம் வாய்க்கால் பட்டறையில் நாய்களுக்கு ரேபிஸ் தடுப்பூசி போடும் பணியை மாநகராட்சி மேயர் ராமச்சந்திரன், ஆணையாளர் ரஞ்சித் சிங் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். ரேபிஸ் தடுப்பூசி போடப்பட்டுள்ள நாய்கள் மனிதர்களை கடிக்க நேரிட்டால் அதன் பாதிப்பு பெருமளவில் குறையும் என்பதால் தடுப்பூசி போடுவதை தவிர்க்கக்கூடாது என வலியுறுத்துகிறார் கால்நடை மருத்துவர் நவரத்னா.
கண்டிப்பா நீங்க வந்துட்டு ரேபிஸ் வேக்சினேஷன் போட்டுக்கணும். உங்களுடைய பெட் டாக்ஸுக்கு நீங்க எவ்வளவு பாசமா வளர்த்தினாலும் அதோடைய எச்சில்கள்ல இருந்து, அதோடைய நகத்து கீழல இருந்து, நம்மளுடைய கைகள்ல எங்கேயாவது காயம் பட்டதுன்னா அது மூலியமா நரம்பு மண்டலத்தை போய் தாக்கி அது கண்டிப்பா நமக்கு வந்துட்டு பெரிய பாதிப்பை வந்துட்டு ஏற்படுத்தும். அதனால வேக்சினேஷன் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். You must vaccinate.
தெருநாய்களுக்கு தடுப்பூசி, இனப்பெருக்க கட்டுப்பாடு என அனைத்து வித நடவடிக்கைகளையும் சேலம் மாநகராட்சி நிர்வாகம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. இதனால் ரேபிஸ் இல்லாத நகரமாக சேலம் விரைவில் மாறும் என நம்பலாம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். ஹைதராபாத்தில் உள்ள நல்சார் சட்ட பல்கலைக்கழகத்தின் இருபத்தோராவது பட்டமளிப்பு விழாவில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பங்கேற்று உரையாற்றினார். மாணவர்கள் துணிச்சல் மற்றும் நேர்மையை கடைபிடிக்க வேண்டும் என்று அப்போது குடியரசுத் தலைவர் வலியுறுத்தினார். ஐ நா பொதுச்சபை கூட்டத்திற்கிடையே வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் சிங்கப்பூர் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு விவியன் பாலாவை சந்தித்து பேசினார். இந்தியா உஸ்பெகிஸ்தான் இடையே இருதரப்பு முதலீட்டு ஒப்பந்தம் தாஷ்கண்டில் கையெழுத்தானது. மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன், உஸ்பெகிஸ்தான் துணை பிரதமர் திரு கோட்ஜாயேவ் ஜாம்ஷித் ஆகியோர் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் சென்னையில் இன்று நடைபெற்ற Visual Effects Gaming Animation Society மாநாட்டில் சிறப்புரையாற்றினார். இத்துறையின் உலகளாவிய மையமாக இந்தியா வளர்வதற்கு இந்த மாநாடு ஒரு அடித்தளமாக அமையும் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். நாய்க்கடியால் உருவாகும் ரேபிஸ் நோய் தடுப்பூசி செலுத்துவதனால் நூறு சதவீதம் தடுக்கப்படுகிறது என்றும், நாய்க்கடித்தால் உடனடியாக பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உதவியை பெறலாம் என்றும் மத்திய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.